திருவண்ணாமலையில் மணூர்பேட்டை ரோடாண்ட, அதாவது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற மார்க்கெட்டுக்கு பின்னாடி பக்கம் 20க்கு 30 அளவுள்ள மேற்க பார்த்த மாதிரி வெஸ்ட் ஃபேஸிங்கு புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. அந்த வீடு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஃபுல் கேட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கிடையாது, பைக் பார்க் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஸ்பேஸ் இருக்குது. இபி யூனிட் சைடில் கொடுத்து ஒரு டேப் ஃபெசிலிட்டியும் வந்து என்ட்ரன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்க்கான ப்ளக் பாயிண்ட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரை திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து லாங் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சைஸு பார்த்தீங்கன்னா மொத்தம் 600 ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க. இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு, கிச்சனு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமும் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. படி கொண்டு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடை வந்து டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசஸாக இருக்கும். ஒரு நார்மலான ஃபேமிலி வந்து தாராளமாக தங்கலாங்க. அதாவது என்னென்னா ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க, அவங்க வந்து சொந்த வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடு வந்து கண்டிப்பாக சூட்டபுள் ஆகும். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து 2 ரெஸ்ட் ரூமும் மேலே வந்து ஒரு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 ரெஸ்ட் ரூம் இருக்குங்க அந்த வீட்டில். அது இல்லாமல் ஓடிஎஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் ஆண்டேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்து வீட்டுக்கு வந்துடலாங்க. ரொம்ப தூரம்லாம் கிடையாது, கிட்ட தான் இருக்குது. இந்த வீடு வந்து உங்களுக்கு பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டைரெக்டாக வாங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து புது வீடு வந்து கிடைக்காதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வந்து வீடு கேட்குறீங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிறதுனால தான் இந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான எல்லா ப்ரொவிஷனும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கோசரம் அங்கங்கே விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிரானைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்க்கு, டேப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வந்து லேண்ட் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து வீட்டோட ரேட்டும் வந்து உங்களுக்கு அதிகமாக தாங்க இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணிவிட்டு 25 லேக்ஸில் 30 லேக்ஸில் வந்து புது வீடு கேட்குறீங்க. இனிமேல் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்தமாரி வந்து வீடு கிடைக்கும்போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நெகோசியபிள் தான். வாங்க, டைரெக்டாக பாருங்கள், பார்த்துட்டு பேசிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. இதோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. வீடு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி லோன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ லோன் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடியுங்க. ஏன்னா அதை நம்ம செக் பண்ணாமல் வந்து வீடு பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ லோன் கொடுப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வீடை பார்த்துட்டு பின்னாடி நீங்கள் லோனுக்கு போனீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது உங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடுங்க. நாங்களே கூட வந்து பேங்க் மூலிமா லோன் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கொண்டு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. இந்த லோன் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதனால தான் வீடியோலேயே வந்து சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் நம்ம சொன்னோம். மேலே பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டி கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க, மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. மேலே வந்து டேங்க் வந்து கொடுத்து அதில் வந்து லேட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசியஸான பெட்ரூமும் கூட அட்டாச் ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து லோ பட்ஜெட்டில் வந்து வீடு கேட்குறீங்க. அதனால் வந்து இந்த வீடு வந்து சீக்கிரம் வந்து புக் ஆகிடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா இது வால்பேப்பர் கிடையாது, பெயிண்ட்டு தாங்க. டெக்ஸ்சர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மலை தரிசனம் வந்து ரொம்ப பக்காவாக தெரியுதுங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.